வீட்டில் தீபமேற்றி வழிபட்டால் கடவுளின் அருள் கிடைக்கும். அதுபோல் தீபமேற்றும் எண்ணெய் தீபத்தின் அருளை மேலும் கூட்டும். ஆம், ஐந்து எண்ணெய்கள் கலந்த ஸ்ரீ மகாகௌரி பஞ்ச தீப எண்ணெய். ஆலய வழிபாட்டிற்கு ஏற்ற மற்றும் உங்கள் கிரக தோஷ நிவர்த்தி பெற ஒன்பது எண்ணெய்கள் கலந்த நவதீப எண்ணெய். இது போக சித்தர் மட தயாரிப்பு. உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி, பணவரவு, செல்வ செழிப்பு, நினைத்த காரியம் வெற்றி, தொழில் வளம் சிறக்க ஸ்ரீ மகா கௌரி பஞ்சதீப மற்றும் நவதீப எண்ணெயை பயன்படுத்துவீர். எண்ணெய் வகைகளுடன் சேர்த்து மூலிகைகள், மூலிகை வேர்கள், நறுமணம் கலந்த வீட்டில் மகாலட்சுமி நிரந்தர வாசம் செய்யும் ஸ்ரீ மகாகௌரி பஞ்சதீப மற்றும் நவதீப எண்ணெயில் தீபமேற்றுங்கள். மொத்தமாகவும் சில்லறையாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தீபமேற்றி இறையருள் பெறுக. மேலும் விவரங்களுக்கு ஸ்ரீமத் போகர் சித்தர் மடம், ஸ்ரீ மகாகௌரி கோசாலை, எம் பெருமாபாளையம், மேட்டுப்பட்டி, சேலம் மற்றும் துரைசாமி நகர், பள்ளப்பட்டி, சேலம் ஒன்பது. Phone nine eight nine four six seven zero double one zero. Courier மூலம் கேஷ் ஆன் டெலிவரியும் பெறலாம்.